சீரான ஒழுக்கம், ஓய்வு, இந்த மூன்றும் முக்கியம். இந்த மூன்றையும் எங்களோட மரபு வழியில நாங்கள் கடைப்பிடிச்சு வந்தாங்க. எங்களோட அம்மா, எங்களோட மூலமானவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், அப்படித்தான் நாங்கள் வாழணும். இதுதான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை வந்து திருக்குறளில் கூட திருவள்ளுவர் வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று, உயிரை விட ஒழுக்கம் தான் முக்கியம் என்று குறிப்பிடுகிறார். அதனால தான் அந்த 15 திருக்குறளை ஓதி அந்த ஞாயிறு வணக்கத்தை செய்கிறோம். இதெல்லாம் வந்து எங்களுடைய ஆசானால எங்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் ஓய்வாக, நல்ல அமைதியாக, நீண்ட நாள் நலமாக, குடும்ப ஒற்றுமையோடு வாழ வேணுமா இருந்தால் இந்த யோக பயிற்சியை செய்ய வேண்டும் என மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு இந்த பரிசுகளை வழங்க போகிறோம்.
ஆதியாய அநாதியாய் அவதரித்த செந்தமிழ், ஆதியாய அநாதியாய் அவதரித்த செந்தமிழ். அன்புக்கு விளக்கேற்றி அறம் காத்ததெங்கள் தமிழ், அன்புக்கு விளக்கேற்றி அறம் காத்ததெங்கள் தமிழ். ஆதியாய அநாதியாய் அவதரித்த செந்தமிழ். மேதினியில் வீரமதால் மேன்மை கொண்டதெங்கள் தமிழ், மேதினியில் வீரமதால் மேன்மை கொண்டதெங்கள் தமிழ். மேலான தத்துவத்தின் பொருள் சொன்ன ஞானத்தமிழ், மேலான தத்துவத்தின் பொருள் சொன்ன ஞானத்தமிழ். ஆதியாய அநாதியாய் அவதரித்த செந்தமிழ். திசையெட்டு மொழி கொட்டி புகழிட்டு உரமிட்ட செந்தமிழ் எங்கள் தமிழ். திடமுள்ள நெஞ்சங்கள் புடமிட்டு வாழ்ந்திட்ட வேங்கையின் வீரத்தமிழ். படை கொண்டு வந்தவர் பகை வென்று விளையாடும் பைந்தமிழ் நம் செந்தமிழ். பாவலர் நாவலர் காவலர் வீரமதை பாடி புகழ்ந்திட்ட பைந்தமிழ்.
ஆஹா யோகா, ஆஹா யோகா.
ஆஹா யோகா, ஆஹா யோகா. ஆகாயம் கூட ஆதாயமாகும்.
ஆகாயம் கூட ஆதாயமாகும்.
தேகம் உயிரியல், யோகம் அறிவியல், அகமே ஜகமாய் ஜகமே அகமாய் ஆகும். ஆஹா யோகா, ஆஹா யோகா.
அகம்புறம் ஆனந்தம் உலக சமுதாய சேவா சங்கம். அகம்புறம் ஆனந்தம் உலக சமுதாய சேவா சங்கம்.
எத்தனை எத்தனை செல்வம், எத்தனை எத்தனை பதவி, நிம்மதி இருக்கிறதா?
எத்தனை எத்தனை கனவு, எத்தனை எத்தனை உறவு.